வாதத்தின் தலைமையகம் எது அப்படின்னா அடிவயிறு. ஆகவே அங்கேதான் இந்த வாதம் என்பது உருவாகுது. அது வந்து நல்ல ஆற்றல், புரியுதுங்களா? பித்தம் என்பது நமது கல்லீரல், இதுதான் அதனுடைய தலைமை செயலகம். அதே போன்று கபம் நம்முடைய இருதயம். இது மூன்றுமே மூன்று தலைமை செயலகங்கள். இந்த மூன்று ஆற்றல்களையும் இது வந்து நிர்வாகம் செய்து. ஆகவே வாதம் என்பது நல்லது. யாராவது நமது சிறுநீரகம் கிட்னியை போய் கெட்டதுன்னு சொல்லுவாங்களா? இல்லை, நல்லது, அதுதான் நிறைய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது. அதே போன்று கல்லீரல் ரொம்ப நல்லது, இருநூறு வகையான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது கல்லீரல். அதே மாதிரி இருதயம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் இது மூன்றுமே பழுதுபட்டால் அதை வியாதின்னு சொல்றோம் பார்த்தீங்களா? அந்த வியாதிக்கு தான் இன்னொரு பெயர் தோஷம் அப்படின்னு சொல்றோம். தமிழ்ல வந்து வியாதின்னு சொல்லலாம். உதாரணத்திற்கு வாதம் என்பது நல்லது, வாத தோஷம் என்பது நல்லதல்ல, அது ஒரு வியாதி, புரியுதுங்களா? அதே போன்று பித்தம் என்பது நல்லது, பித்த தோஷம் தான் நல்லதல்ல, அது ஒரு வியாதி. ஆகவே பித்தம் சரியாக வேலை செய்யவில்லை என்றால், புரியுதுங்களா, அல்லது ஆதிக்கம் செலுத்துகிறது என்றால் அதுதான் வியாதி. அதே போன்று கபம் என்பது நல்லது, நமக்கு ரத்தம் ரொம்ப தேவை, இருதயம் ரொம்ப தேவை. ஆனால் அது பழுதடையும் பொழுதுதான் அதை கபதோஷம் என்று சொல்லுகிறோம். அதனால இனிமேல் நான் வாதம் என்று சொல்லிவிட்டால் தயவு செய்து அதை வந்து நீங்க வியாதியா நினைக்க கூடாது. அது வந்து ஒரு நல்ல நல்ல காரியம், நல்ல ஆற்றல். அதே போன்று பித்தம் என்பது ஒரு நல்ல ஆற்றல், கபம் என்பது நல்ல ஆற்றல், தோஷம் வியாதி தான் எதிர்மறையானது, புரியுதுங்களா? உதாரணத்திற்கு வாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். வாதம் என்பது நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஆற்றல். நம்ம உடம்பை இயக்கி கொண்டிருக்கிற பத்து வகையான வாயுக்கள் இருக்கின்றன. நம்ம இப்ப அதுக்குள்ளெல்லாம் போகல. அந்த பத்து வகையான வாயுக்கள் இது என்ன தெரியுமா செய்யுது? நமது உடல் முழுவதையும் இயக்கி கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்கு அந்த பத்து வாயுல ஒரு வாய்வு சரியா இல்லைன்னா நமக்கு மலம் கழிக்க முடியாது, புரியுதுங்களா? அதுல இன்னொரு வாய்வு சரியாக இல்லை என்றால் நமது உடலில் இருக்கிற கழிவுகள் வெளியே செல்லாது, புரியுதுங்களா? அந்த பத்து வகையான அந்த வாயுக்களும் பலவிதமான இயக்கத்திற்கு தேவைப்படுகிறது. அது கண்டிப்பாக நமக்கு தேவை.